சாட்சியத்தை இந்த கோயில் கொடுத்துருக்கு. என்ன காரணம், என்ன குற்றம் அவர் கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னா, 2017வது ஆண்டுல இந்த கோயிலுடைய சொந்த சொத்துக்கள், இந்த சொத்துக்கள் வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றதை காட்டிலும் முதல்ல கையாடல் பண்ணியிருக்காங்க. இந்த சொத்தை கையாடல் பண்ணியிருக்கா. கோயில் சையார எப்படி இந்த கையாடல் பண்ணணும்னா இன்னொரு குற்றத்தை அவர் பண்றார். என்ன குற்றம்னா நம்பிக்கை மோசடி குற்றச்செயலி அவங்க பண்ணியிருக்காங்க. யாருன்னா எக்ஸிகூட்டிவ் ஆபீசர். எக்ஸிகூட்டிவ் ஆபீசர்னா செயல் அலுவலர், இந்த கோயிலை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது இவருடைய குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டு உண்மை, நான் பார்த்துட்டேன், எனக்கு முழுக்க முழுக்க அது உண்மை. எப்படின்னா 2017வது ஆண்டுல மொத்த சொத்து, இந்த கோயிலுக்கு வேண்டிய பணம் தொகை, கோயிலுடைய தொகை எவ்வளவுன்னா 29,17,544 ரூபா ஒரு 50 பைசான்னு சொல்லி வருது. இந்த பணத்தை கண்டுபிடிச்சவர் யாருன்னா இவர் இல்ல, நான் இல்ல, நீங்க இல்ல, யாரும் இல்ல, இதே துறையை சேர்ந்த, எந்த துறை, அறநிலையத்துறையை சேர்ந்த தணிக்கை அதிகாரிகள் சொல்லக்கூடிய ஆடிட் ஆபீசர்ஸ், அவங்களே கண்டுபிடிச்சிருக்காங்க. 2017 கண்டுபிடிச்சு கமிஷனர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அறநிலையத்துறை கமிஷனர்கிட்ட கொடுத்து போயிடுச்சு. ஆனா கமிஷனர் என்ன செஞ்சுட்டாங்க, ரெண்டு நடந்திருக்கணும். ஒன்னு அவர் தூங்கி இருக்கணும், பெர்மனண்டா தூங்கி இருக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த குற்றச்சாட்டை பார்த்துட்டு அவரு இதெல்லாம் பரவாயில்லன்ட்டு போயிருக்கணும். பரவாயில்லன்னு போறதுக்கு இது வந்து பிழை அல்ல, பிழைனா தவறு அல்ல, தப்பு அல்ல. அப்ப சட்டத்துல தண்டிக்கக்கூடிய குற்றம் தான். எவ்வளவு அளவுக்கு தண்டனைனா 20 வருஷம் இதுக்கு தண்டனை உண்டு. அப்படின்னா லைஃப் தண்டனை, அப்படின்னா ஆயுள் தண்டனை. சாதாரணமா எடுக்க முடியும், கொலை குற்றத்துக்கு தான் ஆயுள் தண்டனை சொல்லுவாங்க. ஆனா நீங்க நம்ப மாட்டீங்க, நீங்க போய் பாத்தீங்கன்னா பழைய சட்டம் 409 பாத்தீங்கன்னா அதே இந்த குற்றத்தை பிரைவேட்ல இருக்கக்கூடிய ஒரு மேனேஜர் பண்ணாருன்னா அவருக்கு 6 வருஷம் தான். ஆனா பப்ளிக் சர்வெண்ட், பப்ளிக் சர்வெண்ட்னா நம்ம கோயில் சொத்துல இருந்து அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய கவர்மெண்ட் சர்வெண்ட் ஆயிடுறாங்க எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸர். அதனால அவங்களுக்கு லைஃப் சென்டென்ஸ், அப்படி இல்லைன்னா 10 வருஷம் தண்டனை. இப்படிப்பட்ட குற்றத்தை பண்ணியிருக்காங்க 3 செயலர். பேர் என்ன சொல்லுங்க? ஒருத்தர் சந்திரன்,
முத்துசாமி, கங்காதரன்.
அப்படி 3 பேர் மேல செஞ்சிருக்கு. இந்த 3 பேர்ல 2 பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இப்ப சஸ்பெண்ட் பண்ண உடனே பிரஸ் என்ன சொல்லுவாங்க? சார் நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அப்புறம் சார்ஜ் கொடுப்பாங்க, அப்ப அவங்களுக்கு ப்ரொமோஷன் தடம், வெரி குட் அப்படின்னு. ஆனா இவைகள் எல்லாமே இப்போ ஒருத்தர் எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸர் கொலை பண்ணிட்டாரு, இன்னொரு எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸர் வந்து ரேப் பண்ணிட்டாரு, உடனே துறை நடவடிக்கைன்னு சொல்ல, துறை நடவடிக்கை எடுத்து அது உங்க தலைவி, உங்களுடைய பிரச்சனை. ஆனா துறை நடவடிக்கை எடுக்கக்கூடிய குற்றச்செய்தி பிழை இல்லை, இது குற்றனால இது மேல வழக்கு பதிவு செஞ்சு நீதிமன்றத்துக்கு தெரிவிச்சிடும். அந்த நீதிமன்றத்துக்கு இந்த வரைக்கும் 2017 நடந்த குற்றம் 2021 கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா இந்த 2 வருஷமா நீதிமன்றத்துக்கு தெரியாம மறைச்சிக்கிட்டே வர அப்படின்னா ரொம்ப பெரிய ஒரு ஆள், யாரோ ஒரு ஆள், மிகப்பெரிய ஆள் இந்த துறையில் இருக்கிறாள், அதிகாரிகளா இருக்கலாம், மந்திரியா கூட இருக்கலாம், இதை மறைங்க, இதை கொண்டு வராதீங்கன்றாங்க. எனக்கு கிடைச்ச தகவல் இது எல்லாமே உங்களுக்கும் தெரியுங்கிற மாதிரி எனக்கு சொன்னாங்க. ஆனா உங்களால முடியல அப்படிங்கிறது நான் கேள்விப்பட்டேன். காரணம் உங்களுக்கு ஒரு பிரஷர் வந்ததா சொல்றேன். ஆனா இப்போ இந்த குற்றச்சாட்டுகள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இது ஒண்ணு நடவடிக்கை எடுக்கணும், சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்.
சஸ்பெண்ட் பண்ணிட்டது ஒரு நடவடிக்கை அல்ல இந்த குற்றத்துக்கு. அப்படின்னா நம்பிக்கை மோசடிக்கு 14 வருஷம் லைஃப் இல்ல, 20 இயர்ஸ், அது குறைஞ்சபட்சம் 14 வருஷம். இது எவ்வளவு ரூபான்னு ஏற்கனவே சொல்லிட்டோம். எப்படி எப்படிலாம் ஆயிருக்கு பாத்தீங்கன்னா, வாழை மரம் கட்டிருக்கிறதா சொல்றாரு. 3 விழா கட்டுறது, அந்த 3 விழா டோனார் தான் கொடுக்கணுமா? 3 விழா தான் கோயில்ல பண்ணணும். ஆனா மிச்ச விழா எல்லாமே யார் பண்ணுவாங்க? உபயதாரர்கள் சொல்லக்கூடிய டோனார், கொடையாளர்கள் செய்வாங்க. இந்த வாழை மரத்தை கட்டினதாக சொல்லி கிட்டத்தட்ட அந்த வாழை மரம் யார் கட்டுறா? யாரோ ஒரு கான்ட்ராக்டர் வந்து கட்டுவார்ல, அவர் தானே பணம் கொடுக்கணும். அவருக்கு பணம் கொடுத்தது எல்லாமே உபயதாரர்கள், ரைட்டா? ஆனா இந்த எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் என்ன செஞ்சிருக்காரு, அவருக்கு கொடுக்கிற மாதிரி இல்லாம தன்னுட்ட வேலை பார்க்கக்கூடிய ஸ்வீப்பர், வேலைக்காரன், அப்புறம் கணக்கு எழுதுறவன், அப்புறம் வாட்ச்மேன், இவங்களுக்கெல்லாம் போட்டு எத்தனை லட்சம்? 2 லட்சம், 2,59,000 ரூபாய் அவர்கிட்டே செக்கை கொடுத்து அவர்கிட்டே வாங்கிக்கல அப்படின்னா அவருக்கு கொஞ்சம் பணம் கொடுப்பார். யாருக்கு? அந்த வாட்ச்மேன் கொஞ்சம் 5000 10,000 கொடுத்துட்டு மேலதிகாரி கொடுக்கணும்பா, இல்லாட்டி வேலையை காலி பண்ண மிரட்டி வாங்கியிருக்காரு. அது மாதிரி எத்தனை முறை நடந்திருக்கு? 28 முறை நடந்தது. பெரிய குற்றம் சார், சத்தியமா நீங்க எல்லாம் கேள்வி கேட்கவே முடியாது. இல்லை மாட்டினா மாட்டிக்கிடுவோம் நம்ம. இதுல வந்து உண்மைத்தன்மைக்கு பேச்சுக்கே இடம் இல்லை. Because இதை கண்டுபிடிச்சவன் அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய ஆடிட்காரன். நம்ம வேற டிபார்ட்மெண்ட், போலீஸ் டிபார்ட்மெண்ட் இல்ல. ஆனா இப்ப போலீஸ் டிபார்ட்மெண்ட் இன்ன வரைக்கும் அவர் கொடுக்காம தலைமுறை ரிப்போர்ட்டை கொண்டு போய் எஸ்பி கிட்ட கொடுத்துட்டார். எஸ்பி இதெல்லாம் இன்ட்ரெஸ்டடா இருப்பாரா இல்லையா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு எஸ்பி எல்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய வேலையெல்லாம் வேற வேலை. முன்னாடி மாதிரி தொழில் ரீதியான எஸ்பி என்னால பார்க்க முடியல. இது மாதிரி குற்றச்சாட்டுகள் நடந்துச்சுன்னா விரட்டி பிடிப்போம் நாங்க. எங்க மாதிரி ஆளுங்க மோப்பநாய் மாதிரி பிடிச்சி போடாது, நேரடி எஃப்ஐஆர் போட்டு யாரை விசாரிக்க மாதிரி விசாரிச்சு நேரம் எல்லாம் கம்மி பண்ணிட்டு இருப்பாங்க. 3 ஈஓவும் கம்மி பண்ணிட்டு இருப்பாங்க. சஸ்பெண்ட் ஆயிருக்காங்கிறது கணக்குல வராது. அது ஒரு துறை ரீதியாக எடுக்க வேண்டிய நடவடிக்கை இது வேற. ஆனா சட்டப்படி தூக்கி உள்ள வச்சிருப்போம். இன்ன வரைக்கும் உள்ள வைக்கல. என்ன காரணம்? ஜாயின்ட் கமிஷனர் உயிரோட இருக்காரா இல்லையாங்கிறது டவுட். அப்ப உயிரோட இருந்தாருன்னா அவர் நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு மேல இருக்கக்கூடிய கமிஷனர் உயிரோட இருந்திருக்காரா இறந்துட்டாரா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கணும். இறந்துட்டாருன்னா பரவாயில்ல, உயிரோட இருந்தாருன்னா அவரும் இதுல நடவடிக்கை எடுக்கலன்னு என்ன காரணம்? ஒண்ணு கைமாற்று, இல்ல வேற ஏதாவது எக்ஸ்சேஞ்ச், அப்படி இல்லைன்னா குற்றத்தை எதுக்கு நடக்கிறத பாத்துக்கலாம் அப்படின்னு, இல்லைன்னா அவருக்கு ஏதாவது பெரிய பெரிய மந்திரிமார்கள் உத்தரவு கொடுத்து அந்த நடவடிக்கை தான் வரணும், பாத்துக்கலாம். ஹைகோர்ட் தானே போவாங்க. போகும்போது நம்மளுடைய state public prosecutor, additional advocate, பெரிய பெரிய அதிகாரிகளை வச்சு நம்ம பேசி நம்ம பார்க்கலாம், அதிகாரிகளை காப்பாற்றணும் சொல்லிக்கலாம். வாய்ப்பெல்லாம் இருக்கு. ஆனா மொத்தத்துல கோயிலோட சொத்து மொட்டை எத்தனை லட்சம்? 29 கால் கோடிக்கு மேல 29 லட்சம், அப்புறம் 17,000, அதுக்கு அடுத்தது 544 ரூபா. இன்னும் 50 பைசா கூட விடல. கணக்கு நான் போடல. ஆடிட்டு ஹெச்ஆர்என்சில வேலை பார்க்குற ஆடிட்காரன் 2021 ரிப்போர்ட் கொடுத்துருக்கான். ஒரு வருஷத்துக்கு 360 நாள், 2 வருஷம் ஆயிடுச்சு, 700 நாள் நடவடிக்கை எடுக்கலன்னா இது துறையா? இதை மூடுறதா வேணாமா? இது சுடுகாடா? இதை போய் கோயிலில் விடலாமா? இந்த மாதிரி குற்றவாளிகள் எல்லாம் கோயிலில் விட்டு இதே குற்றச்செயல்கள்லாம் வேற எங்கேயாவது நடந்தா விடுவாங்களா? இது வழிபாட்டு தலங்கள்ல இந்துக்கள் வந்து எல்லாரும் சைவர்களும் வைணவர்களும் சாமியை கும்பிட்டுட்டு தனக்கு எழுந்ததை காசை போட்டுட்டு வெளியே தெரியாம அமைதியா போயிட்டு இருக்கவங்கள வேணும்னே அவங்க ரொம்ப அமைதியா இருக்கிறதுனால அவங்கள மொட்டை அடிக்கிறார். இந்த இந்த மாதிரி குற்றச்செயல்களை நீங்க உடனடியாக மந்திரிகளுடைய நாலேஜ் கொண்டு போகணும். தெரியல, ஏன்னு எனக்கு தெரியல. மந்திரிக்கு கொண்டு போய் இப்படி சொல்றாங்க, ஏற்கனவே ரெக்கார்ட்ல இருக்கு, பொன்மாணிக்கவேல் சொல்றாங்க, அதை கொஞ்சம் பாருங்க. என்னன்னா கொள்ளையடிக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு உத்தரவு போட சொல்லுங்க. எந்த சொத்தை? கோயிலோட சொத்தை கொள்ளையடிக்க வேணாம். எந்த ஒரு சொத்தை? கோயில இந்து கோயிலோட சொத்தை கொள்ளையடிக்க கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டு வாய்மொழியா போடாத, கமிஷனருக்கு சொல்லி ரைட்டிங்ல ஒரு சர்க்குலர் மெமோராண்டம் போட சொல்லுங்க. இது போக ஏற்கனவே இது மாதிரி நீ கொள்ளையடிக்கிறேன்னு சொல்லி தான் ஏற்கனவே நிர்வாக வரின்னு சொல்லி பணம் வாங்குறாங்க. ஏற்கனவே நிர்வாக வரின்னு சொல்லி ஒரு வருடத்துக்கு கோயில் மேல வரி போடுறது இந்த அரசாங்கம் போடுறது, போன அரசாங்கம் போடுறாங்க. கோயில் மேல வரி போடலாமா? எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் வரி போடலாம், நில வரி போடலாம், மற்ற வரி போடலாம், சானிடேஷன் வரி போடலாம். ஆனா கோயிலுக்கு வரி போட்டு 427 கோடி ரூபாய் போட்டு பத்தலன்னு இன்னொரு ஒரு 87 லட்சம் ரூபாய் போட்டு போட்டு கொள்ளையடிக்கிறாங்க. இதெல்லாம் போட்டு இன்னொரு ஒரு ஃப்ராட் ஒன்று பண்றாங்க பழைய அரசாங்கம், இந்த அரசாங்கம். என்ன ஃப்ராட் அப்படின்னா, ஏற்கனவே நிர்வாகத்துக்குள்ளதான் கணக்கு வருது, தணிக்கை தனியா செய்யறேன்னு சொல்லிட்டு கணக்கு பார்க்கறேன், தணிக்கை போகிறேன், அதுக்கு ஒரு 228 கோடி ரூபாய் இவங்க பண்றாங்க. பழைய அரசாங்கம் 217 கோடி ரூபாய் போட்டிருக்காங்க. பழைய அரசாங்கம் 2018 வந்து 327 கோடியே ஒரு 18 லட்சம் ரூபாய் போட்டிருக்காங்க. அடுத்த வருஷம் 2019 348 கோடியே 28 லட்சத்தை அவங்க நிர்வாக வரி போடுறாங்க. 2020 வந்து பழைய அரசாங்கம் 420 கோடின்னு போட்டு 16 லட்சத்தை நிர்வாக வரியா போட்டு கோயிலிருந்து விரட்டி எடுத்துட்டு போறாங்க. இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் 2021 428 கோடி போட்டு பத்தலன்னு அடிஷனல் 87 லட்சத்தை வரை எடுத்துட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் வரி, கோயில் மேல போடுற வரிய 100 இந்துக்களை எடுத்தோம்னா 99 இந்துக்களுக்கு தெரியல. கும்பிட பட்டையை போட காசை போட போகுது. இந்த மாதிரி அறியாத நிலையில இருக்கிறது வந்து நான் யாரையுமே குறை சொல்லல. எங்க சமயத்தை சேர்ந்த இந்துக்கள் தான் கொலை செய்யப்படுவாங்க, குறை சாட்டப்படுறதுக்கு லாயக்கானவங்க. அவங்களுக்கே தெரியல. இவ்வளோ வரியை போட்ட பிறகு 222 கோடி தணிக்கை வரி, அப்ப மொத்த சேர்த்தா 656 கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு நம்ம போடுறாங்க. மாசத்துக்கு 55 கோடி ரூபாய் கோயிலுக்கு போடுறாங்க. போட்ட பிறகு வரி போட்டு எடுத்த பிறகு அவங்க என்ன செய்யணும்? அந்த நிர்வாகத்தை நடத்தணும், கம்ப்யூட்டர் ஸ்பாட் வாங்கணும், கார் வாங்கணும், கார்ல இருக்கிற பெட்ரோல் போட்டுக்கணும், எல்லாமே அவங்களுடைய செலவு தான். பென்ஷன் டிஏ இல்ல, அதெல்லாம் இல்ல. அப்ப இதெல்லாம் எடுத்த பிறகு ஒரு பைசா கூட இதுல எடுக்கக்கூடாது. உதாரணத்துக்கு எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் உங்களுக்கு போடுறாங்க, அரசாங்கம் எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் உங்களுக்கு போட்டு வாங்கி போயிடுச்சு. போட்ட பிறகு எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட் என்ன சொல்றா, இல்ல எங்க டிபார்ட்மெண்ட் ஒருத்தர் செத்துட்டா ஷாக் அடிச்சு, அதுக்காக இந்த ஏரியால செத்தாரு, இந்த ஏரியால இருக்கிறவங்களுக்கு மட்டும் அடிஷனலா ஒரு டாக்ஸ் போடுறோம், ஒவ்வொரு வீட்டுக்கு 250 ரூபா விடுவீங்களா? அடிப்பீங்களா? புரியலையா? விடுவீங்களா? விட மாட்டீங்க. அதே மாதிரி இவங்க என்ன செய்யறாங்க, ஏற்கனவே வரி எடுத்தாச்சு, எடுத்த பிறகு சின்ன சின்னதுல ரொம்ப கேவலமான நியூஸ் பேப்பர் வாங்குறேன்னு சொல்லி ஆயிரக்கணக்கான ரூபா. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா சாப்பாடு என்ன அநியாயம் பாரு. இது இந்த கோயில் இல்ல, வேற கோயில எந்த கோயில் சொல்லி கேட்க வேண்டாம். மானிய கோரிக்கை சொல்லி கவர்மெண்ட்ல செய்யறது மானிய கோரிக்கை மண்ணாங்கட்டி கோரிக்கை ஏதாவது செஞ்சு தொலைங்க. ஆனா நீங்க உங்களுடைய சம்பளத்தை தின்னுங்க, அப்படி இல்லைன்னா எதுல சாப்பிடுங்க. ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்த 656 கோடி இருக்குது, அதுல தின்னு தொலைங்கன்றோம். தயவுசெய்து எடுக்காதீங்க. அந்த கோவில் என்ன எடுக்கிறாங்க, 9,900 ரூபாய், 9,600 ரூபாய் எடுத்து தின்னுருக்காங்க. இதெல்லாம் போக இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஆணையர் கமிஷனர் ஆபீஸ்ல போட்டோ எடுக்கணுமா? போட்டோ எடுக்கலன்னு நீ எழுதி எடுக்காம போய் சொல்ல, எங்களுக்கு என்ன பிரச்சனை? என் கோயில இருக்கிற பணத்தை எடுக்காது. அந்த பணம் எவ்வளவு எடுத்திருக்காங்க? 11,570 ரூபாய் எடுத்திருக்காங்க. கண்ணாடி இருமான் பாரு. அதுக்கு அடுத்தது ஜெராக்ஸ் எடுக்கணும். ஜெராக்ஸ் உங்க அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணி வாங்கிட்டீங்க. எக்கச்சக்கமான பணம் எடுத்து கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான பணம் கொள்ளையடிக்கப்படுது கோயில். கோடிக்கணக்கான பணம் சார். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு ரெலவெண்ட். இதை பொறுத்த வரைக்கும் 29 லட்சம், அதுக்கு அடுத்தது 17,000, அதுக்கு 544 ரூபா 50 பைசான்னு சொல்லி அவங்களுடைய HRNC audit people கொடுத்துருக்காங்க. இந்த பணத்தை இவர்கிட்ட இருந்து கைப்பற்றணும். இந்த யார்கிட்ட கைப்பற்றணும்? இந்த 3 குற்றவாளி இருக்காங்க, அவனை கைப்பற்ற போலீஸா போடணும். போலீஸ் வந்து இதுல கேஸ் போட மாட்டாங்க. எஸ்பி இதுல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. என்ன காரணம்? சூப்பரண்டா போலீஸ் சொல்லுவாங்க. சூப்பரண்டா போலீஸ் கிடையாது, அவர் சூப்பரண்ட் தான். போலீஸை வெட்டி எடுத்துடணும். போலீஸா இருந்தா நாளைக்கு காலையில நைட் எஃப்ஐஆர் போடணும். தூக்குடா எல்லா பயிலும் தூக்கிட்டு வரணும். அரசு காட்டி உள்ள வைக்கணும், கஸ்டடி எடுக்கணும், விசாரிக்கணும், எல்லாமே டாக்குமெண்ட்ல மாறுது. சரி, இந்த 29 லட்சத்தி அவர் பணத்தை எப்படி எடுத்திருக்காரு? யார் மேல போட்டு எடுத்திருக்காரு? செக்கு அவங்க வேலை யார சொல்லுங்க?
கோயில் வேலை செய்யறவங்க, பணியாளர் கிருஷ்ணகுமார்.
பட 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 படிங்க. இப்படி இருக்கு பேர் உத்தியோகத்தை சொல்லுங்க. படிச்சா டைம் எடுக்கும்.
பியூன் ஒருத்தருங்க, கணனி ஆபரேட்டர்,
பியூன் மேல அவங்களே பணத்தை போட்டு கணினி என்ன கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் அவர் மேல போட்டு வாங்குறது.
மேல வாசிக்கிறவங்க.
இப்ப இங்க ஈரோட்ல இருக்கக்கூடிய எல்லா இந்துக்களும் வெக்கத்துல நாணி தலையை குனியணும். கோயில கும்பிடுறீங்க, வர்றீங்க, எல்லாம் போறீங்க, உங்களுடைய பணம் நீங்க போடக்கூடிய கோயில்ல பணத்தை 29 லட்சம் ரூபாய் அவன் கொள்ளை அடிக்கிறான்னா நீங்க இருந்தா வாழ்ந்து வாழாத மாதிரி நம்ம போயிடுறோமே. இனிமேலாவது இந்த மாதிரி குற்றங்களை நடக்காம நம்ம கவனமா நீங்க பார்க்கணும். அப்புறம் அவ்வளவுதான். That's all.
Sir, தமிழகம் ஃபுல்லா இந்த மாதிரி எவ்வளவு மோசடி?
சார், நான் இருக்கு சார், நல்ல கேள்வி. நான் இப்போ திருப்பி இப்போ திருக்காரூர்ல நடந்திருக்கு சார், திருவாரூர்ல நடந்திருக்கு. அதுக்கடுத்தது திருக்காரூர்ல முல்லைவனநாதன் ஒரு கோயில் இருக்காங்க, நடந்திருக்கு. பழனியில நிறைய நடந்திருக்கு. அப்புறம் இது மாதிரி நடக்கல அப்படின்னு சொல்றதுக்கு கோயில் இல்லை சார், சத்தியம் நம்பு கிடையாது. இந்த குற்றங்கள்லாம் நடக்கல அப்படிங்கிறது இல்லை. என்ன பிரச்சனைனா நல்ல கவனிங்க. நான் திருப்பி எல்லாரும் ஒரு கேள்வி, எதுக்கு அறநிலையத்துறை இவ்வளவு தூரம் சாடுறீங்க கேட்கலாம். சாரி என்ன காரணம்? வயிற்று எரிச்சல். என்ன வயிற்று எரிச்சல்னா, ஏற்கனவே 656 உங்களுக்கு கிளிப்பிள்ளை மாதிரி சொல்றியா, எலக்ட்ரிசிட்டின்னு இந்த ஊர்ல உங்களுக்கு வரி போட்டாங்க, வரி வாங்கி போயிட்டாங்க. வரி வாங்கின பிறகு டிபார்ட்மெண்ட்ல ஒருத்தன் எலக்ட்ரிசிட்டி வேலை பார்க்கிறவர் ஒரு ஆளு பிளக்க மாட்ட போது சாக்கடிச்சு சேர்த்து விட்டா இந்த ஏரியா அப்படின்னு அடிச்சுனா ஒவ்வொரு வீட்டுக்கு 250 ரூபா போட்டா எப்படி?
அதை ஏற்றுக்கொள்ளுமா? பெரிய பிரச்சனை வராது. அதே மாதிரிதான் வரியை போட்டு இந்த நம்ம இந்து கோயில்கள் எவ்வளவு இருக்கு தமிழ்நாட்டுல, எல்லா இந்துக்களும் மொத்த வரி எவ்வளவு எடுக்கிறாங்க? 656 கோடி. சத்தியம் சத்தியம் சத்தியம். 650 கொள்ளக்காரன் கூட அடிக்க மாட்டாங்க. 656 கோடி. இதை நீங்க சரியான ஆளாக வேற வழிபாட்டு தலங்களுக்கு போய் நீங்க தான் கேட்கணும். நம்ம நான் போக விரும்பல. அப்படி இருக்க போகும்போது ஒரு மாசத்துக்கு 55 கோடி எடுக்கிறீங்க. இவ்வளவு எடுத்த பிறகும் கமிஷனர் தஞ்சாவூருக்கு வர்றாருன்னு சொல்லி வறுத்த முந்திரி பக்கோடா, வாட்டர் பாட்டில், அப்புறம் ஜூஸ், அப்புறம் பார்சல் காஃபி, இப்படிதான் சொல்லி 666 6648 ரூபான்னு சொல்லி எக்ஸிகூட்டிவ் ஆபீசர் போய் கணக்கு எழுதலாம். கடைசியில பார்த்தா அந்த கமிஷனர் எனக்கு தெரிஞ்சு ஒரு நேர்மையானவர் கேள்விப்பட்டேன், சத்தியமா கேள்விப்பட்டேன். அவர் மேல அப்படி செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா அப்படி நேர்மையானவர் ரைட்டு, ஓ நேர்மையானவன் தெரிஞ்சுட்டு உன் மேல தப்பா சொல்லி எழுதிருக்கான அவனை போட்டு தரணுமா சஸ்பென்ஷன்ல? இன்ன வரைக்கும் அவனை சஸ்பெண்ட் பண்ணல, அவன் மேல கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணல. எங்க பார்த்தாலும் அறநிலையத்துறை அதிகாரி மேல கேஸ போடாதீங்க அப்படி சொல்றதுனால காரணம், கிரிமினலைஸ்டு பீப்புள் டாப் லெவல்ல இருக்கிறான். அவனே கிரிமினலா இருக்கிறதுனாலதான் கீழே இருக்கிற கிரிமினல் மேல நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறான்.
இப்ப நீங்க இருக்க வெளிநாட்டுல திருட்டு போன சிலைகள் எவ்வளவு இப்ப மீட்கப்பட்டிருக்கு? இப்ப வந்து தமிழக அரசு இவங்க வந்ததுக்கு
அது நான் சொன்னேன் சார், அதுக்கு முக்கியத்துவம் போய் இந்த கோயில் இன்னைக்கு இருக்கிற அடி வாங்கி.
அது நீங்க சொல்லிட்டீங்க சார்.
சத்தியமா சொல்றேன், தனியா வேணா கேளுங்க. இல்ல உறுதியா அடி வாங்கும் சார். அது நல்ல செய்தி, நிறைய தகவலை கொடுப்பேன், ஃபிகர்லாம் வரும். இந்த கோயில் அடி வாங்கி, ஏன்னா இந்த இறைவனுக்கு நம்ம மோசம் பண்ணக்கூடாது. இதுக்காக மட்டும்தான் நான் வந்தேன். மற்ற கோயிலாம் நாடிமுத்தம்மன் கோயில சொல்லியிருக்கேன். அங்க கமிஷனர் பேர்ல சார் ஒரு ஈஓ எழுதுறான். நல்ல கவனி. என்ன எழுதுறான்னா, வறுத்த முந்திரி பக்கோடாவான் அவரு. ஆனா வேற இடங்களை கேட்டு பாக்குறேன், அவர் அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்றார். யாருன்னா சம் ரெடி ஏதோ ரெடி பேனின்றா ரெடி, அது அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு சொல்றாங்க. எனக்கு தெரியாது, எனக்கு அவர் பழக்கம் இல்லை. ஆனா நம்பகத்தன்மை சொல்றாங்க, அந்த மாதிரி கேவலமானவர் நேர்மையானவர் சொல்றாங்க. ஆனா நேர்மையானவரா இல்லையாங்கிறது என்னுடைய கணக்கு இல்லை. இது சாப்பிடலங்கிறது எல்லாரும் சொல்றாங்க. அப்ப தப்பா கணக்கு எழுதிருக்காங்க அந்த எக்ஸிகூட்டிவ் ஆபீசர். அப்ப அவன் மேல நடவடிக்கை என்ன நடந்த நடவடிக்கை அவனை போட்டு தரணும், சஸ்பென்ஷன் பண்ணிட்டு உடனடியே எஃப்ஐஆர் போட்டு அவனை ரிமைண்ட் பண்ண வேண்டாமா? ஃபால்ஸா கணக்கு எடுத்து பொய் கணக்கு எடுக்கிறது மட்டும் இல்லாம, அதாவது கையாளர் பண்றது மட்டும் இல்லாம நம்பிக்கை மோசடி சார். இந்த கோயில் சொத்தை எப்படி கொடுக்குறோம்? கோயிலோட நீ வரியெல்லாம் எடுத்துட்டு போயிட்டா தொலைஞ்சு தொலைங்க. ஆனா அந்த கோயில் சொத்தை அவன் கையில கொடுக்குறோம். என்னன்னா, தயவு செய்து கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட எக்ஸ்பெண்டிச்சருக்கு மட்டும் பண்ணி தொலை, வேற எதுக்குமே செலவழிச்சிடாத அப்படின்னு நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுத்தா நான் வாழை மரம் கட்டுறேன் அப்படின்னு பொய்யா சொல்லி வாழை மரத்துக்கு வேண்டிய கட்டணத்துக்கு எல்லா எக்ஸ்பெண்டிச்சரையும் உபயதாரர்கள் சொல்ற கொடையாளர்கள் கொடுத்த பிறகு இவன் 2.75 லட்சம் ரூபாய் சொல்லி 28 நான் ஒரு வாட்டி, ரெண்டு வாட்டி, மூணு வாட்டி, நாலு, எத்தனை முறை? எத்தனை முறை? ஒரு வாட்டி எவ்வளவு பணம்? 6,000 7,000 சொல்லி போட்டு அந்த பணத்தினுடைய செக்கை வேலைக்காரங்க பியூன்கள்ட்ட எல்லாம் போட்டு அதை கைப்பற்றி எடுத்திருக்காங்கன்னா மனுஷனாவன்.
சஸ்பெண்ட் பண்ணி சொல்லிடுறோம் சார். சொல்லிடுறோம். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை சார். சஸ்பென்ஷன் பார்த்தா சார் அதெல்லாம் இருக்கு, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. முத்துசாமி இல்லை சார், மிச்சம் ரெண்டு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
தமிழ்நாடு முழுவதும் எவ்வளவு?
அதெல்லாம்.